ஹலோ மக்களே, நான் உங்கள் Kamali Yuvaraju. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆலிவ் விதை. எல்லாருக்குமே தெரியும், ஆலிவ் சீட்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த விதை, இந்த விதை தான். இது ரொம்பவே ஹேருக்கு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் நல்லா ஷைனிங் கொடுக்கும், நல்லா க்ரௌத் கொடுக்கும். நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய பெஸ்ட்டு பேக்கில் இதுவும் ஒன்று. இது எப்படி பண்ணுறது, இது எப்படி பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை நல்லா சுட சுட கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது இந்த ஆலிவ் விதை, இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். ரொம்ப விலையும் கம்மி தான். ஒரு 25 ருபீஸ் தான். இது ஒரு 200 கிராமே வந்து 20-25 ருபீஸ் தான். எல்லா கடையிலையும் சூப்பர் மார்க்கெட்டு அப்புறம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட் இது. வாங்கி இதை கொதிக்கிற தண்ணியில் இதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொட்டிக்கோங்க. இதை கொட்டிட்டு நல்லா கொதிக்க விடணும். பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு கொழ கொழப்பாக ஆகும். இது வந்து நல்லா ரொம்ப நேரம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா சிம்மிலே விட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். நல்லா ஒரு ஜெல்லி மாதிரி பதத்தில் வரும். கையில் வச்சு தொட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கொழ கொழப்பாக வள வளப்பாக இருக்கும். இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதை பாருங்களேன், கையில் எடுத்து காட்டுறேன். இன்னும் திக்காகணும். இது லைட்டாக தான் ஒரு கம்மு மாதிரி இருக்குது. இன்னும் இந்த ஜெல்லி பதத்தில் வரணும். நல்லா கிட்ட இந்த மாதிரி பொங்கி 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 வரும். நல்லா வேகணும். அதில் உள்ள சத்து எல்லாமே வெளியில வரணும். அது மாதிரி போட்ட உடனே இறக்கிறாம இந்த மாதிரி நல்லா வேக வைக்க வேக வைக்க நல்லா கட்டியாக ஆகும். அந்த மாதிரி நல்லா 10 மினிட்ஸ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. இது அப்ளை பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங். இதை நீங்கள் கையில் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி, அது ஆலுவேரா, ஆலிவ்லாம் எடுத்தால் எப்படி கையில் எப்படி ஒரு வழவழப்பு இருக்குமோ, நல்ல வழவழப்பாக நல்லா கொழ கொழன்னு இருக்கிறதுனால நான் ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நல்ல முக்கியமான ஹேர் க்ரோத்து ஆகிறதுக்கான முக்கியமான சத்துமே இதில் இருக்குது. ஸோ இந்த ஆலிவ் விதையை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூடோடு இறக்கி வச்சுட்டு, இறக்கி வச்சோன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கட்டி ஆயிடுச்சு. நல்லா ஜெல்லி பதத்தில் இருக்குது. இதை இப்போ நம்ம வடிகட்டி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், தொட்டு பார்த்தா கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இதை ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். இதை ஒரு 13 மினிட்ஸு இல்லை 1 ஹவர் கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போது வடிகட்டியாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஒயிட் கிளாத் வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிப்போம். இது எவ்வளோ வேணுமோ அளவுக்கு இதை அன்னைக்கே யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 1 மந்த் வரைக்குமே வச்சுக்கலாம். எப்பப்போ வேணுமோ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்பப்போ எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். மைல்டான ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெவி கெமிக்கல் இருக்குது, நிறைய நுர வர ஷாம்பை அப்ளை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அவ்வளவும் கெமிக்கல் தான். நான் எப்போவுமே ஒவ்வொரு எண்ணெய் வச்சு தான் நான் தலைக்கு குளிப்பேன். எண்ணெய் வைப்பேன். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய். வாரத்துக்கு 3 முறை நான் ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். ஒவ்வொரு தடவையும் ஹேருக்கு எதுவுமே வைக்காமல் டேரெக்டாக ஷாம்பு நான் அப்ளை பண்ணவே மாட்டேன். நான் ஆல்ரெடி தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன் தலையில், உச்சியில். இப்போ இந்த ஆலிவ் பேக்கு நம்ம போடுவோம். ஆலிவ் விதை நான் வடிகட்டியிருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறி கூல் ஆனோடனே, நல்லா சில்லுன்னு ஆனதுக்கு அப்புறமா போடுங்க. ஹீட்டோட அப்ளை பண்ணக்கூடாது. சூடாக நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி வேர்களில், தலையில், உச்சியில், வேரில் நல்லா அப்ளை பண்ணுங்க. இதை ஹேருக்கும் அப்ளை பண்ணலாம், ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ ரொம்ப நல்லது. நான் ஃபேஸ்க்குமே அப்ளை பண்ணியிருக்கேன். பிம்பிள்ஸ்லாம் வராது, கரும்புள்ளி வராது. ரொம்ப நல்லது ஆலு விதை. இந்த மாதிரி ஹேருக்கு நல்லா நல்லா ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி நல்லா வச்சு மசாஜ் பண்ணி விடுங்க. இது வேறு தலையில் வச்சா அப்படியே சதறி கீழே விழுது வழுக்கிக்கிட்டு. நல்லா அந்த மாதிரி நல்லா அழுத்தி கையை வச்சு சொரிஞ்சு நல்லா அப்ளை பண்ணுங்க. நல்லா உள்ள ரூட்ஸ்லலாம் அப்சர்வ் ஆகணும். அது மாதிரி எல்லாமே தெரிச்சு கீழே விழுதுங்க. நான் இதை 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கும் ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படிங்கிறதுனால தான். இனிமேல் நான் என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா வெந்தயம் யூஸ் பண்ணுவேன். வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு அதையும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ் வேணால் செக் பண்ணி பாருங்கள். வெந்தயம் யூஸ் பண்ணுவேன், இந்த ஆலிவ் விதை, அது இல்லாமல் ஆயில் பாத்து பண்ணுவேன்.
நிக்க சொல்லு பால்காரவங்கள.
ஹெவி ஆயில்லாம் இல்லை, சும்மா ஹெட்டுக்கு அப்புறம் முடி வேரில் அடியில் வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணுவேன்.
எடுத்து கூட பாலட்டையும் கொண்டானே. இப்போ தலைக்கு மேலே ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போது ஹேரில் வைப்போம். ஹேரில் ஃபுல்லாக மேலேருந்து அடி வரைக்குமே நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுவோம். ஒரு 50 கிராம் வாங்கி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சாலிடாக வந்து ஒரு 1 மந்த்துக்கு வரும். எனக்கு லாங் ஹேராக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக ஹேர் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துப்பேன். உங்களுக்கு எப்படியோ உங்களோட ஹேரு பொறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க கண்டெய்னரில். அப்படி இல்லை நான் ஸ்டோர் பண்ணிக்கல, நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிப்பேன் அப்படின்னாலும் ஓகே தான். இது கூடவே நம்ம ஆலோவேரா ஜெல் அதையும் கொஞ்சம் எடுத்து இது கூடவே மிக்ஸ் பண்ணியும் போடலாம், ரொம்ப நல்லது தான். இது நீங்கள் தடவிட்டு தண்ணி தலைக்கு ஊற்றும் போதே நல்லா வழுவழு வழுவழுன்னு அந்த தண்ணி ஹேர் சும்மாவே ஷாம்பு போட்ட மாதிரியே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஹேரை வந்து எந்த கேருமே எடுத்துக்க மாட்டேன். நான் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டேன். என்ன தான் நம்ம வெளியில் அவுட்டரில் என்ன தான் நம்ம அப்ளை பண்ணாலும் நம்ம இன்டேக் நல்லா எடுத்துக்கணும். ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். ஹெல்த்தியானா ரொம்ப காஸ்ட்லியாக தான் சாப்பிடணுன்னு இல்லைங்க. நிறைய தண்ணி குடிங்க, சும்மா சிக்கன் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க, எல்லா கீரையும் சாப்பிடுங்க. எஸ்பெஷலி முருங்கைக்கீரை நல்லா எடுத்துக்கோங்க. நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், நான் கேரே எடுத்துக்க மாட்டேன் ஹேருக்கு. ஆனால் ஹேர் க்ரோத் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அது கஷ்டங்க, அது முடியாது. ஸோ கேர் எடுத்துக்கோங்க. கேர் எடுத்து கண்டிப்பாக பண்ணணும். ஏதாவது நம்ம அதுக்குன்னு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் அதுவுமே எந்த செடியாக இருந்தாலும் சரி அதுக்குன்னு தண்ணி ஊற்றணும், கவனிக்கணும். அதே போல் தாங்க ஹேரும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் எடுத்தோம்னா ஹேர் க்ரோத்து. அதாவது டிப்ஸ்லாம் கேட்குறீங்க நிறையா, இந்த மாதிரி முடி நல்லா வளரணும், சீக்கிரமாக வளரணும், உங்களை மாதிரி வளரணும் அப்படின்னு கேட்குறீங்க. அப்பப்போ கவனம் செலுத்துங்க. ரொம்ப ட்ரையாகவே விட்டுட்டு வெளியிலலாம் போயிட்டு வர்றது, வந்தோடனே எப்பயா இருந்தாலும் எண்ணெய் வச்சுருங்க தலைக்கு, தேங்காய் எண்ணெய் வச்சுருங்க. ரொம்ப காஸ்ட்லியான அது இதுன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் விற்கிது அப்படி விற்கிது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் வாங்காமல் சும்மா பியூர் கோகோனட் ஆயில், ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி ஹேர் எப்படி இருக்குது அப்படின்னு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் ஹேர் எப்படி இருக்குது அப்படின்றத நான் வீடியோஸ் போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்கமிங் வீடியோ வரும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா Kamali Yuvaraju சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். Take care. Bye. Thank you.